Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 18வது வசனம். அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார். வேதவசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை விருத்தி அடைய செய்வார். விருத்தி அடைதல் என்று சொல்லும் பொழுது ஃப்ரூட்ஃபுல்னஸை குறிக்கிறது. நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் பெருக கர்த்தர் உதவி செய்வார். பாருங்களேன், பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி தம் ஜனத்திற்கு கர்த்தர் ஆணையிட்டிருக்கிறார், உங்களை நான் விருத்தி அடைய செய்வேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்வை ஆண்டவர் விருத்தி அடைய செய்ய போகிறார். பாருங்களேன், நாம் நினைப்போம், நெருக்கத்தில் இருக்கிறேனே, எப்படி எங்கள் வீட்டில் நாங்கள் கனி கொடுக்க முடியும், எப்படி இந்த காலத்தில் நாங்கள் கனி உள்ளவர்களாக மாற முடியும்? ஒன்று சொல்லுகிறேன், யாத்திராகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எவ்வளவு நெருக்கம் வந்ததோ அவ்வளவாய் கர்த்தர் அவர்களை பெருக பண்ணினார், அவ்வளவாய் கர்த்தர் அவர்களை விருத்தி அடைய பண்ணினார். இந்த நாளில் நெருக்கம் வந்தால் அங்கே பெருக்கம் வரும். சொல்லுங்க பார்க்கலாம், நெருக்கம் வந்தால் அங்கே நிச்சயமாய் பெருக்கம் வரும். உங்கள் வீடு விருத்தி அடைய உதவி செய்வார். ஊழியத்தின் பாதையில் கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்வார். உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் உங்களை கர்த்தர் பழுகி பெருகி விருத்தி அடைய செய்கிற தேவன். பாருங்கள், அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மோடு கூட இருக்கிறார். யோசேப்பை குறித்து வேதவசனம் சொல்லும் பொழுது, அவன் கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையிலே இருக்கிறவன், அவனுடைய கொடி சுவரின் மேல் படரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எவ்வளவோ நெருக்கங்கள் யோசேப்புக்கு எதிராய் வந்தாலும் அவன் விருத்தி அடைகிறவனாய் மாறினான். பாருங்களேன், அது எங்க? இன்னொரு தேசத்தில் கர்த்தர் யோசேப்பை விருத்தி அடைய செய்தார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாய் அவனை விருத்தி அடைய செய்தார். ஒன்றை மட்டும் மறந்துட வேண்டாம், அவருடைய வார்த்தைகளை கட்டளைகளை நாம் மறவாமல் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது இதே தேசத்தில் இதே குடும்பத்தில் உங்களையும் என்னையும் நம்மையும் கர்த்தர் விருத்தி அடைய செய்வார். விருத்தி அடைதல் என்றால் கனி கொடுக்கிறவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். உங்களுடைய கனிகளை ருசிக்கிறவர்கள் சொல்லுவார்கள், இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தரே உங்களை விருத்தி அடைய செய்வார். உங்களுக்காய் செபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இவர்களை விருத்தி அடைய செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.